இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நபியே நீர் கூறுவீராக, அல்லாவே ஆட்சி அதிகாரம் அனைத்திற்கும் அதிபதியே, நீ நாடுகின்றவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், மேலும் நீ நாடுகின்றவர்களுக்கு ஆட்சியை பறிக்கின்றாய். நீ நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றாய், மேலும் நீ நாடுகின்றவர்களை இழிவுபடுத்துகின்றாய். நன்மைகள் அனைத்தும் உன் கைவசனமே உள்ளன. நிச்சயமாக நீ ஒவ்வொன்றின் மீதும் பேராற்றல் கொண்டவன். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? விரும்புகிறவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்குறான், விரும்புகிறவங்களுக்கு ஆட்சியை எடுத்துக்கிறான். சரியா? விரும்புகிறவங்களை கண்ணியப்படுத்துகிறான், விரும்புகிறவங்களை என்ன பண்ணுறான்? இழிவுபடுத்துகிறான். இப்போ இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? இஸ்லாத்தை மனித வாழ்க்கையில் அமுல்படுத்தணும், அனைத்து துறையிலையும் அமுல்படுத்தணும்னா அந்த துறைகள் உனக்கு கீழே இருக்கணும். உன் கையில் ஆப்ஷன் இருந்தால் தான் நான் அமுல்படுத்த முடியும். அப்போ அவங்க எப்படி எடுத்தாங்க? இன்றைக்கி ஒரு முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார், அவர் எப்படி முதலமைச்சர் வந்தார்? உழைக்காமல் வந்தாரா? கடுமையாக உழைச்சிருக்கிறார். அப்போது பிரதமர் எப்படி வந்தார்? கடுமையாக உழைச்சிருக்கார். ரசூல்லா கையில் ஆட்சி அதிகாரம் எடுத்தாங்க. ரசூல்லா கிட்ட அல்லாஹ் துவா கேட்க சொன்னான், ஆட்சியை கேளுங்கன்னு சொல்லி துவா கேட்க சொன்னான். அப்போ இது ஒரு கஷ்டமான வேலை. தீனை அல்லாவுடைய தீன்லேயே இருக்கிறதுல கஷ்டமான வேலை எதுன்னா இந்த வேலை தான். இதுக்கு நிறைய உழைப்பு தேவை, இதுக்கு நிறைய தியாகம் தேவை, இதுக்கு நிறைய பணம் தேவை. இது வந்து நிறைய தேவைப்படும். ரொம்ப பெண்டு கழணும் இதில். இதை பார்த்து தான் ரசூல்லா பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியை உன்னை பெண்டு கழன்ற ஒரு வேலை உனக்கு வச்சிருக்கேன், முதுகை முறிக்கக்கூடிய ஒரு வேலை உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். முதுகு உடையிற அளவு உனக்கு வேலை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ அந்த வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனால் சில உலமாக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு கேம் விளாட்றாங்க. இங்கே என்ன சொல்கிறான் அல்லாஹ்? அனைத்துக்கும் அல்லாஹ் அதிபதி, விரும்பியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்குறான், விரும்பியவர்களுக்கு ஆட்சியை எடுத்துக்கிறான், விரும்பியவர்களை கண்ணியப்படுத்துகிறான், விரும்பியவர்களை இழிவுபடுத்துறான்னு இருக்குல்ல. அப்போ என்னங்க அர்த்தம்? நாம் வந்து ஏங்க இது பண்ணணும்? அல்லாஹ் விரும்பி தானங்க அவங்களுக்கு ஆட்சி கொடுத்துருக்கான். லொல்லு அது சொல்கிறல்ல, யூதர்கள் பண்ணாங்கல்ல நக்கல் கிண்டல், 1008 உபதேசம் இருக்கும், அதையெல்லாம் விட்டுற வேண்டியது. விட்டுட்டு இந்த ஒரு ஆயத்தை பிடிச்சிக்கிட்டு முத்தஷாபிஹாத்தை பிடிச்சிக்கிட்டு அங்கே உத்தரவுகள், நேரடி உத்தரவுகள் ஏகப்பட்டது இருக்கும். அல்லாஹ் இறக்கிய வேதத்தின்படி தான் தீர்ப்பு அளிக்கப்படணும், நீதியாக நடக்கணும், மனிதர்களுக்கு சாட்சி சொல்லணும், தீனும்படி வாழணுங்கிறத ஏகப்பட்ட கட்டளைகள் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு ஆயத்தை எடுத்து வச்சுட்டு என்ன சொல்கிறது? விரும்பியவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சி கொடுக்குறேங்கிறான், விரும்பிய இது பண்ணுறேங்கிறான். இதுக்கு மீனிங் என்னன்னா, மீனிங் வேற, அவங்க மீனிங் மாற்றி வருவாங்க. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, விரும்பியவங்களுக்கு கொடுக்குறேன், விரும்பியவங்க கொடுக்குறேன்னா குருட்டுத்தனமாக விநியோகம் நடக்காது. இந்த உலகத்தில் ஆட்சியை கொடுப்பதற்குன்னு அல்லாஹ் சில ரூல்ஸ் வச்சுருக்கான். என்ன ரூல்ஸ் தெரியுமா? உழைக்கணும், உழைக்கணும், திறமை இருக்கணும். ஆட்சி கையில் கொடுத்தா நடத்துகிற அளவுக்கு திறமை இருக்கணும். இந்த ரெண்டு திறமை இருந்துச்சுன்னா கொடுத்துருவான். காஃபராக இருந்தாலும் கொடுத்துருவான். புரியுதா? ரன்னிங் ரேஸில் அல்லாஹ் யாருக்கு தெரியுமா கப்பு கொடுப்பான்? ரெண்டு கால் வச்சிருக்கணும் மட்டும் கொடுக்க மாட்டான், ஓடணும். கால் வச்சிருக்கவனுங்கெல்லாம் கப்பு கொடுத்தா என்ன ஆகும்? அட போட்டிக்கு வாடா, வந்து நில்லுங்க. நம்ம முஸ்லீம் என்னங்கிறோம், கால் வச்சிருக்கவனுங்க அல்லாஹ் கொடுக்குறான். உசேன் போல்ட்டுக்கு அல்லாஹ் ஏன் கொடுத்தான் தெரியுமா? அவனுக்கு ரெண்டு கால் இருந்துச்சு, அதனால தான் கொடுத்தான். அவனுக்கு அல்லாஹ் பிடிச்சிருந்தான், அதனால கொடுத்தான். உசேன் போல்ட்டு நைட்டு பகலாக ஓடினான், ப்ராக்டிஸ் பண்ணான். புரியுதா? அந்த 9 செகண்ட் ஓடுறதுக்கு 9000 மணி நேரம் அவன் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான். 4 வருஷம் நான் சும்மா வீட்டில் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பானா? கரெக்டாக ஒலிம்பிக் 2016 ஒரு 9 செகண்டு, 2020 ஒரு 9 செகண்டு, 9 செகண்ட் தான் ரேஸு. 9 செகண்ட் ஓடுறதுக்கு அவன் 4 வருஷம் சும்மா இருந்திருப்பானா? டெய்லி காலையில் ப்ராக்டிஸு, சாயந்தரம் ப்ராக்டிஸு, சாப்பாடு, ஃபுட்டு, வயிறு தொப்பை வராமல், அது வராமல், இது அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுவான். அது மாதிரி உலகத்தில் எல்லாம் என்ன பண்ணுறான், இந்த ஆட்சி அதிகாரம் வேணும்னா உழைப்பு, அந்த உழைப்பு இருக்கணும், அந்த திறமை இருக்கணும். இந்த ரெண்டு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருவான். இன்றைக்கி நம்மக்கிட்ட நாம் அதை போடுறதே இல்லை, உழைப்பு செலுத்துறதே இல்லை. முஸ்லீம்களுக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு உசூல்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு இதே கிடையாது. முஸ்லீம்கள் ஒன்றா இருந்து ஒரு கட்சி உருவாக்கி அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க இருக்குன்னு ஒரு கட்சி இருக்கா? இல்லை. தனியாக ஒரு கொள்கை அடிப்படையில் இருக்கா? இல்லை. ரசூலா போட்டி போட்டாங்க, கொடுத்தாங்க. பாரசீகத்தோடவும் கிஸ்ராவோடவும் போட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ போட்டிக்கு வாடா, உங்ககிட்ட கம்மி பலம் இருந்தாலும் நான் ஜெயிக்க வைக்கிறேன். வெறும் 300 தான் உங்ககிட்ட இருந்தாங்களா, அவங்க 1000 இருந்தாலும் நான் ஜெயிக்க வைக்கிறேன் வாடா. அல்லாஹ் சொல்கிறான் போட்டிக்கு வா. பத்ருக்கே வராமல் நாங்கள் 30 பேர் இருக்கோம், அவங்க 100 பேர் இருக்காங்க, ஜெயிக்கணும் வந்தால் தானே, கிரவுண்டில் வந்தால் தானே ஜெயிக்க வைப்பான். ஆனால் மீதி ஆள் நான் மலக்கு வச்சு பேலன்ஸ் பண்ணுறேன், நீ 300 ரூபா, மீதி இருக்கிற 700 நான் மலக்கு கொடுக்குறேன், மலக்கை வச்சு இறக்கி அப்படி இப்படி டேலி பண்ணி நான் ஜெயிக்க வைக்கிறேங்கிற. ஆனால் அவங்க நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி நக்கல் பண்ணுறோம். இந்த ஆயத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், விளக்கம் சொல்கிறோம். இப்போ இதுக்கு மீனிங் என்னென்னா, அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, எல்லா பவரும் என்கிட்ட இருக்குது, பத்ரா இருக்கட்டும் உஹதா இருக்கட்டும், நான் பார்த்து ஹெல்ப் பண்ணாதான் உங்களால் ஜெயிக்க முடியும். நான் பாட்டுக்கு அப்படியே விட்டேன்னா 1000 300 அடிக்கும், அதுதான் ரூல்ஸு. புரியுதா? இந்த ஆயத்துக்கு மீனிங் என்ன? யாருக்கு விரும்பியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்குறான், விரும்பியவர்களுக்கு ஆட்சியை பறிக்கிறான்னு என்ன அர்த்தம்? அது அர்த்தம் கிடையாது, அல்லாஹ் தான் முடிவு பண்ணுறாங்கிற அர்த்தம். இது ஒரு விஷயம். இதே மாதிரி தான் குரானில் வேற வசனங்களும் இருக்கு. இப்போ இந்த ஆலிம்களுக்கு சொல்கிறேன், இந்த லொல்லு விளக்கம் கொடுக்குறாங்கல்ல, நக்கலா விளக்கம், அவங்களுக்கு அந்த ஆயத்தும் இருக்கு. அங்கே என்ன தெரியுமா இருக்கு? விரும்பியவர்களுக்கு செல்வத்தை கொஞ்சமாக கொடுக்குறேன், விரும்பியவர்களுக்கு அதிகமாக கொடுக்குறேன்னு இருக்கு.
இப்போ இவங்கெல்லாம் வீட்டில் கடை திறக்காமல் வீட்டில் தான் உட்காந்துக்கிறாங்களா? இந்த ஆலிம்களுடைய பேச்சை கேட்டு ஒரு கும்பல் நடக்கிறாங்களா முஸ்லீம்கள். இப்போ விரும்பி அப்போ என்ன ஏப்பா கடை திறக்கலையா, என்ன பண்ணுறது? அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு செல்வம் கொடுப்பான், விரும்பியவர்களுக்கு தரமாட்டான். தேடுற இல்லை செல்வம், எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தேடுற இல்லை, போட்டு நோண்டு நோண்டு நோண்டி கடைசி சொட்டு வரைக்கும் வலிச்சு தேடுற இல்லை. கடைசியாக ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணிட்டாருங்க 9:45 வரேன்னு, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இல்லை, அந்த ஒன்னையும் வலிச்சுட்டு போகணுன்ட்டு. 10 மணிக்கு ஒரு கஸ்டமர் வரேன்ட்டாருங்க, அவர் வர்ற வழியில் ஏதோ லேட் ஆயிடுச்சாட்டிருக்கு, பஞ்சர் ஆயிடுச்சாட்டிருக்கு அப்படின்னு வெயிட் பண்ணுற இல்லை. அங்கே மட்டும் அவ்வளோ எஃபர்ட் போட தெரியுது இல்லை, இங்கேயும் போடு, புரியுதா? இங்கேயும் போடு. ஒரு ஒரு அல்லாவுடைய ஒரு தீனுக்காக ட்ராவல் பண்ணி போ, அதுக்காக ஒரு பொழப்புக்கு எடுத்துக்கிட்டு உக்காரு. அங்கே எப்படி கண்ணு முழிச்சு இங்கே உட்கார் மொழி, தூக்கத்தை கெடுத்துக்கோ, அசௌகரியத்துக்கு வா, இதெல்லாம் பண்ணு. இங்கே விஷயம் என்னன்னா அதான் புரியுதா? ஒரு ஆயத்தை இன்னொரு ஆயத்தில் எல்லாம் வெஸ்டான ஆப்பு மீனிங் தப்புன்ட்டு நான் சொன்னேன்ல, இவங்க கேம் போடுறவங்களாம் மாற்ற மாதிரியே குரான்லேயே இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் இங்கே மட்டும் இல்லை ஆயத்து, பணம் விஷயத்திலும் அல்லாஹ் அப்படி தான் சொல்கிறான்.